Hi friends, welcome to our channel Saho Pet Farm viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம ஃபார்மில் இருக்க புறாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம ஃபார்மில் ஒரு 15 முதல் 20 வெரைட்டி ஃபேன்சி பீஜியன்ஸ் இருக்குது. இல்லாமல் நம்ம சதா நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் புறாக்கள் இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி உள்ளதெல்லாம் வெளியே தான் விட்டுருக்கோம். அது என்னென்னா கொஞ்சம் வேறு ஏதாவது அட்டாக் பண்ணாலும் கொஞ்சம் பறந்தெடுத்து அது வந்துடும். அதனால் அதை கொஞ்சம் வெளியே விட்டுருக்கோம். வெளியே என்னென்னா ஒரு 10-15 பேர் வந்துட்டு வெளியே விட்டுருக்கோம். மற்றபடி ஃபேன்சியில் உள்ளது வந்துட்டு நம்ம உள்ள ஒரு ஹாலு மாதிரி 20 15க்கு 20 அதே மாதிரி ஒரு ஹாலு செட் பண்ணி அங்கேயே நம்ம விட்டுருக்கோம். இப்போ சிக்ஸ் நிறைய இறங்கி இருக்குது. அதுக்கு நம்ம ஃபீடு கொடுக்குறத வந்துட்டு முதல்ல வந்துட்டு 2 நேரம் கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைச்சோம். குறைச்சிட்டு சாயங்காலம் மட்டும் கொடுத்தோம். இப்போ நிறைய சிக்ஸ் இறங்கி இருக்குது. அதனால் காலையில் ஒரு நேரம், சாயங்காலம் ஒரு நேரம் அப்படி கொடுத்துட்ருக்கோம். ஃபீடு நம்ம எப்படி கொடுப்போம்னு சொன்னால், முதல்ல நம்ம ஸ்டார்டிங்கில் இந்த புறாவுக்குள்ளே சாப்பாடு மிக்ஸ் வரும், அந்த மிக்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மமே இந்த ஃபீடு ரெடி பண்ணி ஒரு 5-6 வெரைட்டி அப்படின்னா தெனை, கம்பம்புல், கோதுமை, சோளப்பொடி, பொட்டுக்கடலை தோடு, இந்த இதே மாதிரி எல்லாம் வாங்கி மிக்ஸ் பண்ணி அப்படி கொடுத்துட்ருக்கோம். தண்ணி காலையில் வைப்போம். தண்ணி காலையில் வச்சுட்டு சாயங்காலம் எடுத்து மாற்றிடுவோம். சாப்பாடும் அப்படி தான், சாயங்காலம் எடுத்து மாற்றிடுவோம். தண்ணியில் நாங்கள் வந்துட்டு வாரத்துக்கு ஒரு நாள் இந்த லிவர் டானிக் கொடுப்போம். 3 months one time வந்துட்டு டிவார்மிங் பண்ணுவோம். இப்படி தான் ரெகுலராக நடந்துகிட்ருக்குது. நம்ம ஃபேன்சியில் நிறைய இப்போ வந்துட்டு இந்த பென்சில் பவுட்ரு இதெல்லாமே சிக்ஸ் இருக்குது. கிங்குக்கு சிக்ஸ் இருக்குது, மொதீனா, ஷார்ட் ஃபேஸு, லாங் ஃபேஸு, முகி, இந்த ஃப்ரில்லு, பியூட்டி ஹோமர். பியூட்டி ஹோமரில் ஒரு 6 பேர் இருக்குது. அது 1-2 வெரைட்டியாக கலர் வெரைட்டி வச்சுருக்கோம். சிராசு, ஆஸ்திரேலியன், இதே மாதிரி ஒரு 15 முதல் 20 வெரைட்டி ஃபேன்சி புறாக்களை வச்சுருக்கோம். இது எல்லாமே தனித்தனியாக நம்ம செப்பரேட் பண்ணலை, எல்லாமே அப்படி இருக்கும். ஆனால் பேர் பேராக தான் செட் பண்ணி இருக்குது. இப்போ சிக்ஸ் எல்லாம் அப்படி தான் இருக்குது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு முகி. இது ஒரு பேர், ஒரு சைடில் போய் இப்போ அந்த முட்டை போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இது என்னென்னு சொன்னால் எல்லாமே நமக்கு ஏன்னா ஹைட்டாக அங்கே கூடு வச்சுருக்கிறது கிட்டத்தட்ட 8-9 அடி ஹைட்டு மேலே தான் அதுக்கு ஒரு செல்ஃப் மாதிரி வச்சு வச்சு தனித்தனியாட்டு ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் எல்லாமே ஏறி பார்த்து எத்தனை சிக்ஸ் இருக்குது அதெல்லாம் சரியாக நம்மளால் பராமரிக்க முடியாது. ஒரு லேடர் ஏதாவது வச்சு தான் மேலே ஏறணும். அது என்னைக்கும் பார்த்து நம்ம இவ்வளோ புறாக்கள் மட்டும் ஒன்றுனா கவனிக்கலாம். வேறு நம்மகிட்ட நிறைய இருக்கனால நம்மளால் கவனிக்கிறது கஷ்டம். மேலே ஏறி பார்த்து கஷ்டம். இருந்தாலும் ஒரு அளவில் வந்து க்ளீன் பண்ணதெல்லாம் டைம் கிடைக்கிற மாதிரி. மற்ற நம்ம ஃபார்மில் வேற உள்ள வேலைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும்போது இங்கே வந்து கொஞ்சம் அதை க்ளீன் பண்ணி ஒரு கூட க்ளீன் பண்ணி எடுப்போம். பவுட்ருக்கெல்லாம் நமக்கு சிக்ஸ் இருக்குது. இப்போ இந்த டைமும் வந்துட்டு கொஞ்சம் நல்லா போன வருஷத்தோடையும் இந்த சீசனில் சிக்ஸ் நிறைய இறங்கியிருக்கு. இப்போ இடையில கொஞ்சம் எல்லாம் கொடுத்தோம், சின்ன பசங்க வந்து கேட்டானோ கொடுத்தது. ஃபேன்டைலாம் எப்படி தான் வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் வச்சுருக்கான் ஃபேன்டைலு. அது இந்தியன் ஃபேன்டைல் இருக்குது, அமெரிக்கன் ஃபேன்டைல் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கறது தண்ணிக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு 15 லிட்டர் can வாங்கி மேலே கேப் வர மாதிரி கீழே வந்துட்டு ஹோலு போட்டு அப்படியே ரவுண்டாக ஒரு 6 ஹோலு போட்டு கொடுத்துருக்கோம். 6-7 ஹோலு போட்டு கொடுத்துருக்கோம். தலை மட்டும்தான் உள்ளே போகும் தண்ணி குடிக்கிறது. இல்லைன்னா அது அந்த எச்சம் எல்லாம் தண்ணியில் விழும். அதனால் அதே மாதிரி செட் பண்ணியிருக்கேன். இப்போ இருந்ததுக்கு முதல்ல ஒரு டைமில் நோய்கள் இந்த கவ்வம் இதே மாதிரிலாம் வந்துட்டு இருந்தது. இப்போ அந்த பிரச்சனையே கிடையாது. நோய்கள்னு சொல்லுதே இல்லை, நிறைய 100% நோய் இல்லைன்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. அந்த நம்ம சாப்பாடும் அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வைக்கிறது, அந்த வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம அந்த லிவர் டானிக் கொடுத்து அந்த டிவார்ம் பண்ணி கரெக்டாக வந்தப்போ இப்போ நோய்கள் இல்லை, 100% நோய் இல்லை. எல்லாமே நல்ல ஹெல்த்தியாக தான் இருக்குண்ணா. நமக்கும் பார்க்குறதுக்கு ஒரு ஹாப்பியாக தான் இருக்குது. கிங்கு ஒரு 3 பேர் உண்டு. 3 பேரும் இப்போ எக் பண்ணியிருக்கு. ஒன்றுக்கு சிக்கு இறங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கோன்னா கொஞ்சம் எல்லாம் வெளியே எடுத்து செப்பரேட் பண்ணணும்னு நினச்சிருக்கோம். ஆனால் டைம் இல்லை. டைம் இல்லைன்னா இதை புறாக்கள் என்னென்னா நம்ம என்ன சொல்லுது, அது ஒரு போதை புறா வளர்த்துறது. நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம என்ன டென்ஷனாக இருந்தாலும் இவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் நேரம் இருந்து சாப்பாடு கொஞ்சம் எடுத்து போட்டு அவங்கள்ட்ட பேசி எடுத்து போனால் ரொம்ப ஒரு மைண்டு ஃப்ரீ ஆகும்.
புறா வளர்த்துறவங்க மேக்ஸிமம் வேறு எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் போக மாட்டணும். ஏன்னு சொன்னால் அதுக்கு டைம் இருக்காது. இப்போ காலையிலே நம்ம ஒரு வேளை திறந்து விட்டு சாப்பாடு கொடுத்துட்டு சாயங்காலம் எங்கே இருந்தாலும் அந்த 5 மணி 6 மணி டைம் பண்ணால் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வந்து தான் ஆகணும். இதுகளுக்கு சாப்பாடு கொடுக்குது. இல்லைன்னா எங்கே இருந்தாலும் நமக்கு அந்த மைண்டு ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும். சாப்பாடு கொடுக்கல புறாக்கு நம்ம சாப்பாடு கொடுக்க அந்த எண்ணம் தான் இருக்குது. அதனால் புறா வளர்த்துறவங்களுக்கு தான் அந்த புறாவோட அருமையை தெரியும். அவங்களும் அந்த புறாக்களும் அப்படி தான் நம்மகிட்ட ரொம்ப அன்பாக இருப்போம். நம்ம வண்டி பைக் வர சவுண்டு கேட்டாலே அவங்களுக்கு தெரியும் நம்ம ஆள் வந்தாச்சு அப்படின்னு சொல்லி. அவ்வளோ பாசமாக இருப்பணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாரம் நம்ம ஃபார்மை பற்றி உள்ள அப்டேட்டு. அடுத்த வாரம் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பாய்.